Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாமாவோட செம மாஸ்டர் பிளான், அதில் வசமாக வந்து நோஸ்கட் வாங்கினாங்க நம்ம ஸ்வேதா அறிவு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஸ்வேதா சந்தோஷம் தாங்க முடியாமல் கார்டனில் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. என்னம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல். ஆமாப்பா, பல வருஷ கனவுப்பா, மொத்த சொத்தையும் வந்து நம்ம வந்து அடையணும்னு ஆசைப்பட்டது. நல்ல வேளை அந்த ஏகாம்பரமும் பவானியும் இல்லை, அவங்க இல்லாத சமயத்தில் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அம்மா வந்து வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு இங்கே பாரு, பாரதியும் வந்து எல்லா சொத்தையும் உனக்கு கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிட்டா அப்படின்னோடனே சொல்லி தானம்மா ஆகணும், அவங்க வந்து குடுமி வந்து நம்மக்கிட்ட இல்லை இருக்குது, சாரதாவும் சரி ஆதியும் சரி நம்மக்கிட்டேருந்து வந்து நம்ம போட்ட கிடுக்குப்பிடியிலேருந்து நவுறவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ண போகிற அப்படின்னோடனே, ஏய் அதான் சொத்து எல்லாம் கிடச்சிருச்சுல்ல, நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னோடனே, ஏன் நான் வாழ மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அப்படி ஒன்றும் இல்லைம்மா, நான் சொல்கிறத கேளு, அவங்க போனால் போது விட்டு தொலை. என்னது விட்டுறதா? அவங்களெல்லாம் நான் விடவே மாட்டேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? என்னை வந்து சின்ன வயசுலேருந்து ஆசை காட்டி அவங்க வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து அதான் சொத்து கொடுத்துட்டாங்களா அப்புறம் என்னென்னு அவங்க அம்மா கேட்க, அதெல்லாம் இல்லை, நம்மக்கிட்ட தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பாரதி கிட்டேருந்து இத்தனை நாளாக பொத்தி பொத்தி மறைச்சிட்டு இருக்கோம்ல, அது விஷயம் வந்து ரொம்ப வந்து தலை வலிக்குது. அதனால் நாளைக்கே நான் பாரதி கிட்ட சொத்து எல்லாத்தையும் நம்ம பேரில் மாற்றணுன்னு உண்மையை போட்டு உடச்சிடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்மா அப்படின்னு அறிவு வந்து பாராட்டுறாங்க. பின்ன என்ன இவங்களை வந்து சும்மா விட்டுற சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே வந்து ஸ்வேதா வந்து ஹாலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தா சுற்றி சுற்றி பார்த்தா யாரையுமே காணோம், ஒரு பஞ்சுவாலிட்டி கூட கிடையாது, யாருமே வராமல் ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறப்ப பாரதி வந்துடுறாங்க. பாரதி வந்தோடனே பார்த்துட்டு, என்ன பாரதி நீ தான் கரெக்டாக டயத்துக்கு வர, ஆமாம் என்ன மொத்த சொத்தையும் இழந்துட்டோன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கியோ, அதுக்கு மாமாவை சொத்துக்காக ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணேன், இந்நேரத்துக்கு அழுது ட்ராமா பண்ணியிருக்கணுமே, எல்லாரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்தெல்லாம் வச்சுருக்கணுமே, ஏன் வைக்கல அப்படிங்கிறப்ப, இந்த பாரு இந்த மாதிரி சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுற ஆள்லாம் நான் கிடையாது, அதெல்லாம் உன்னோட வேலை அப்படின்னு பாரதி கேட்டேன். ஏ சொன்னோன்னே கோவப்படுறாங்க ஸ்வேதா. ஏய் ரொம்ப வா ஓவராக பேசாத அப்படிங்கிறப்ப, யார் ஓவராக பேசுகிறா, ஏதோ அத்தையும் சரி போனால் போதுன்னு உனக்காக கொடுக்குறாங்கன்னா சந்தோஷமாக அவங்க ஆதியும் கொடுக்குறாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு பேசாமல் இருக்கணும், அதை விட்டுட்டு அவங்கள வந்து தப்பாக பேசக்கூடாது அப்படின்னோடனே, நான் அப்படி தான் பேசுவேன், அவங்கள பற்றி உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, அது நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோன்னே நான் உனக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப டக்குன்னு சாரதா வந்துடுறாங்க. அம்மா இங்கே பாருங்கம்மா, கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் வந்து நம்ம சொத்துக்காக ஆசைப்பட்டோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னா, விடுமா உன்னோட நல்ல மனசெல்லாம் அவளுக்கு எங்கே புரிய போகுது அப்படின்னோடனே இங்கே அறிவு வந்துடுறாங்க. இவங்ககிட்ட வெட்டியாக பேசிகிட்டு இருக்க வேணா வா போகலாம் அப்படின்னு, நமக்கு முக்கியமான ஆஃபீஸில் அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை இருக்குது வா போகலான்னொன்னே அழைச்சிட்டு போயிடுறாங்க.
அம்மா நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னா, நீ தாராளமாக கேட்கலாமா, என் பிள்ளைய வந்து நீ வந்து அவன் மட்டும் இருந்தால் ஆதி மட்டும் இருந்தால் போதும், சொத்து எதுவும் வேணான்னு சொன்ன பார்த்தியா, நான் எவ்வளோ தூரம் தேடி கண்டுபிடிச்சா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து எனக்கு கிடச்சிருக்கவே மாட்டா மருமகளா அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒன்று கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னம்மா அப்படின்னு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஏதாவது ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறீங்களா, எனக்கு என்னமோ அப்படியே கஷ்டப்பட்டு அதனால தான் சொத்து கொடுக்குற மாதிரி ஒரு மனசில் சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னோடனே, சச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நீங்கள் ஸ்வேதாவோட வாழ்க்கைக்காக நீங்களும் ஆதியும் முடிவு பண்ணுறதை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னோடனே வா போகலாம் அப்படின்றாங்க. இந்த பக்கம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் ஏ அத்தை என்ன தள்ளி உட்காந்துருக்கீங்க, பக்கத்தில் வந்து உட்காருங்க அப்படின்னா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னோடனே, என்ன இப்பயே பிரிஞ்சு தள்ளி போகலான்னு பார்த்துட்டிங்களா அப்படின்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாரதி வந்து டக்குன்னு சொல்கிறாங்க, அதான் எழுதி கொடுக்க இது வரைக்கும் வந்தாச்சுல, எதுக்கு தேவையில்லாமல் வளவலான்னு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னோடனே உள்ளே அழைச்சிட்டு கூப்பிட்றாங்க. சாரதாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் விருப்பத்தோடு தானே பண்ணுறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டோன்னே சாரதாம்மா வந்து கையெழுத்து வந்து பார்க்குறாங்க. அவங்க முகத்தில் வந்து அறிவு முகத்துலேயும் சரி ஸ்வேதா முகத்துலேயும் அவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்காங்க. அதை பார்த்துட்டே கையெழுத்து போட்டு முடிக்கிறாங்க. போட்டு முடித்தோடனே ஆதியும் வந்து கையெழுத்து போடுப்பா அப்படின்னோடனே கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. டாக்குமெண்ட்டை வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்களே, வழக்கமாக பல நாள் ஆகுமே அப்படின்னோடனே, இப்போல்லாம் அப்படி கிடையாது சார், உடனே கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னே சாரதாம்மா வந்து டக்குன்னு வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னே அம்மா எங்கே போயிருக்காங்க அப்படின்னு ஆதியும் சரி பாரதியும் வெளில வந்து பார்த்தா வந்து அம்மா வந்து மனசு சரியில்லைன்ட்டு போயிருப்பாங்க போல், பரவாயில்ல நம்ம இனிமேல் இந்த ஸ்வேதா என்னோடய கார் சாவியை நீயே வச்சுக்கோன்னு ஆதி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆட்டோவில் கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. ஸ்வேதாவை வந்து மாமா அவ்வளோ அவசரமாக விட்டு போகலாம் விட்டுறக்கூடாது, உங்ககிட்ட பாரதி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், ரொம்ப நாளாக வந்து நான் சொல்லாமல் வந்து வச்சுருந்தது அது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து பதட்டப்படுறாப்புல டக்குன்னு வந்து அறிவு வந்து கூப்பிட்டுட்டு வேறு வேகமாக அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ இது முக்கியம் இல்லைவா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு போனோன்னே ஆதி வந்து ஆட்டோவில் பாரதியை வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. நல்ல வேளை அழைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் இங்கே வந்து பேப்பர் எல்லாத்தையும் பிரித்து ப படிக்கிறாங்க. இப்போ ரொம்ப முக்கியமாப்பா அதான் கிடச்சிருச்சுல அப்படின்னு முழுசாக படிமா அப்படிங்கிறப்ப படிக்கிறாங்க. பார்த்தா எல்லா சொத்து மொத்தத்தையும் வந்து தமிழ் பேரில் இன்னொருத்தன் ப பொண்ணு பேரில் எழுதி வச்சிருக்கே அப்படின்னோடனே தூக்கி வாரி போடுறது. இங்கே சாரதா வந்து நம்மளை எவ்வளோ அழகாக ஆசையாக ஆசை காட்டி முட்டாளாக்கியிருக்கான்னு பார்த்துக்க, நம்ம வந்து சும்மா விடக்கூடாதுப்பா, நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்கல்ல, அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாகணும். இப்போ நான் போய் மொதல் வேலையாக பாரதியும் ஆதியும் பிரிக்கிற மட்டும் உண்மையை போட்டு உடச்சி பிரிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், என் பேர் ஸ்வேதா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி காரை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.